பட்டப்பகலில் பெண் ஒருவரை சாலையில் பலாத்காரம் செய்ய முயன்ற cctv காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. salem வீராணம் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட மன்னார்பாளையம் அன்னை சத்யா நகர் பகுதியில் கடந்த திங்கட்கிழமை நடந்து கொண்டிருந்த பெண்ணை வாலிபர் ஒருவர் பலாத்காரம் செய்ய முயன்றதாக வீராணம் காவல் நிலையத்தில் பெண் ஒருவர் புகார் தெரிவித்து இருந்தார். அப்புகாரை தொடர்ந்து வீராணம் காவல்துறையினர் அப்பகுதியில் இருந்த cctv காட்சிகளை ஆய்வு செய்தார். அப்போது தெருவில் அப்பெண் நடந்து சென்று கொண்டிருந்த போது பின்தொடர்ந்து வந்த வாலிபர் ஒருவர் பெண்ணை கீழே தள்ளி பலாத்காரத்தில் ஈடுபட முயன்றதும் அவர் கூச்சலிட்டதும் அருகில் இருந்தவர்கள் வருவதை பார்த்த அந்த வாலிபர் பலாத்கார முயற்சியை கைவிட்டு தப்பி சென்று விட்டார். இதனைத் தொடர்ந்து cctv காட்சி பதிவுகளை வைத்துக் கொண்டு வீராணம் காவல்துறையினர் அந்த வாலிபரை தேடி வந்தனர். இந்த நிலையில் இச்செயலில் ஈடுபட்டது மன்னார்பாளையம் அடுத்த அல்லிக்குட்டை பகுதியைச் சேர்ந்த கண்ணன், வயது 27 என்பது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து கண்ணனை கைது செய்த வீராணம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் காவல்துறை விசாரணையில் கண்ணன் இது போன்ற வீட்டருகே உள்ள மூதாட்டிகளிடம் தவறாக நடந்து கொண்டதும் அவருக்கு கஞ்சா மற்றும் மது பழக்கம் அதிகரித்தது, அதன் காரணமாக மனநலம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்காக அவர் சிகிச்சை மேற்கொண்டு வந்த நிலையில் கடந்த 2 ஆண்டுகளாக நலமுடன் இருந்ததாகவும் தற்போது மீண்டும் இது போன்ற செயலில் அவர் ஈடுபட்டதும் தெரிய வந்தது. இதனிடையே கைது செய்யப்பட்ட கண்ணன் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர் போலீசார்.